என்ன கொடுப்பேன் இயேசுவுக்கு? என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன் இயேசுவுக்கு? என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன்? மெய்ப்பனாய் நான் இருந்தாலோ ஒரு ஆட்டுக்குட்டி நான் தருவேனே. மெய்ப்பனாய் நான் இருந்தாலோ ஒரு ஆட்டுக்குட்டி நான் தருவேனே. புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்க்கும் நல்ல மேய்ப்பருக்கு, புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்க்கும் நல்ல மேய்ப்பருக்கு என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன் இயேசுவுக்கு? என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன்? தூதனாய் நான் இருந்தாலோ ஒரு எக்காலம் முழங்கிடுவேனே. தூதனாய் நான் இருந்தாலோ ஒரு எக்காலம் முழங்கிடுவேனே. வானவரின் இயேசுவுக்கு வாழ்த்து பாடி தருவதற்கு, வானவரின் இயேசுவுக்கு வாழ்த்து பாடி தருவதற்கு என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன்?